சிவகார்த்திகேயனுக்கு என்ன நடக்குது அப்படின்னு இத்தனை நாளாக மண்டை காஞ்சி போய் கிடந்தேன். இன்றைக்கி எனக்கு ஓரளவுக்கு விடை கிடச்சிருச்சு. ஆல்ரெடி எனக்கு உதயநிதி அவர்கள் மேலே நிறைய சந்தேகம் இருக்குது. ஏன்னா அவங்க தாத்தா தன்னோட மகனை சினிமாவில் வரவழைக்க எவ்வளவோ ட்ரை பண்ணி அதெல்லாம் ஒரு ஃபெயிலியர் ஆகி மொக்க வாங்கி அந்த நபரே அவரோட லைஃபே நல்லா அமையலை. அந்த மூக்கா முத்து அப்படின்றவரோட லைஃப் பெருங்குடிகாரன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் உடல் பலமும் போயிடுச்சு அப்படி இப்படின்னு நிறைய கேள்விப்பட்டேன். கண்ணுக்கு முன்னாடி நான் அன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டேன். அவங்க அப்பா தவறுனப்ப, கலைஞர் அவர்கள் தவறுனப்ப அந்த இறுதி சடங்குல அவர் கலந்துக்கிட்ட ஒரு வீடியோ. அவர் வெளியிலேயே வரல, வராமல் இருந்தால் அதுக்காக அவர் வெளியே வந்ததாக காட்டினாங்க. ரொம்ப பலவீனமாக இருந்தார். அப்படி இருக்கும் பட்சத்தில் பேரன் வந்து சினிமாவில் வந்து ஓரளவுக்கு பேர் வாங்கி பெரிய ஹீரோன்லாம் சொல்ல முடியாது, ஆனால் சொந்த பணபலத்தில் ஓரளவுக்கு நிறையா படங்கள் நடிச்சிட்டாப்புல. டம்மி பீஸ் மாதிரியே பண்ணி பண்ணி மக்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டாப்புல. ஹீரோயிசம் பண்ணியிருந்தாருன்னா காலியாகிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு பிளான் பண்ணி பிளான் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பு முன்னேறிருக்கார். ரொம்ப சிம்பிளான காமெடியை கையில் எடுத்துகிட்டு சந்தானம் இல்லைன்னா உதயநிதி வெளியே தெரியாது. அந்த அளவுக்கு சந்தானத்தோட பலத்தில் தான் அந்த படங்கள் வந்தது. ஆனால் இன்றைக்கி சந்தானத்தை வந்து கேவலப்படுத்துகிறதே உதயநிதி அவர்கள் தான் நல்லா தெரியுது, வெளிப்படையாக தெரியுது. ஏன்னா அவங்களோட யூடியூப் புரூட்டஸ் சேனல் மட்டும் இல்லை, நிறைய எப்படியோ தெரியுது. இதுக்கு அதான் இதுக்கு பின்னாடி நிறைய நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. வாட்ஸ்அப் குரூப் வச்சு பண்ணுறாங்க, வேறு என்னென்ன குரூப்பில் இருக்காங்க, இதில் டெலகிராம்லலாம் அந்த இருக்க வாய்ப்பு இருக்குது. வாட்ஸ்அப் மாதிரி தானே டெலகிராமு. இப்போ நிறையா விஷயங்களுக்கு வந்து யூடியூப்னு ஒன்று காட்டிட்டு பின்னாடி அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கேங்கே இயங்குதுன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஆல்ரெடி இந்த தேர்தல் ஆரம்பித்ததுலேருந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒரு எப்படி நடந்துக்கணும், மக்கள்கிட்ட என்ன பண்ணணும்னு ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு கார்ப்பரேட் தனியார் நிறுவனத்தை வந்து ஆலோசனையின் பேரில் தான் அவர் ஒரு ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்காரு. தேர்தலுக்காக நான் அவங்களோட கை கோர்த்தார். ஆனால் இப்போ வரைக்குமே அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் ஒரு யோசனை கேட்டு தான் பண்ணிகிட்ருக்காங்க, எப்படி போகிறது என்ன பண்ணுறதுன்ட்டு. அவங்க முன்னாடி வந்து சொந்தமாக யோசிக்கிறது சொந்தமாக பண்ணுறதுன்னு இருந்துச்சு. இப்போ அப்படி அவங்களால முடியல. இப்போ இந்த இணையதளங்கள் அது இது நிறையா வந்துட்டனால அதை சமாளிக்கிறதுக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தேவைப்படுது. சிவகார்த்திகேயனுக்கு எதிரி வந்து சிவகார்த்திகேயன் மட்டும் இல்லை, சிவகார்த்திகேயன், விஜய், சந்தானம் அந்த மூணு பேருக்குமே வந்து உதயநிதி அவர்கள் தான் ஏதோ பின்னாடி இருந்து பிரச்சனை கொடுத்துட்ருக்காரு மட்டும் நல்லா தெரியுது. அவங்கக்கிட்ட அப்படின்ட்டு அவர் தனியாக வேலை பண்ணிகிட்டு இருக்காரு. வேலைக்காரன் படத்தில் வில்லன் காட்டுவாங்களே பகத் பாசில், அது மாதிரி அது நல்லா வெளிப்படையாக தெரியுது. இவங்க இந்த யூடியூப் ரூட்டஸ் சேனல் வந்து சவுக்கு சங்கரையும் அதை இதையும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஏற்கனவே சிவகார்த்திகேயனோட அயலான் படம் நல்லாவே இல்லைன்ட்டாங்க. நான் போய் பார்த்துட்டு நானே விமர்சனம் போட்டேன், படம் நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. நிறைய பேர் ஏஆர் ரஹ்மான் இசை நல்லா இல்லைன்னாங்க. அது செம்மையாக இருக்குது. அந்த படத்துக்கு எப்படி இசை இருக்கணுமோ அப்படி இருக்குது. பாட்டுகள் வந்து அர்த்தத்தோடு இருந்தனால இங்கே தான் ரா என்னது காவாலயா காவாலயா மாதிரி போட்டால் தான். இப்போ என்ன பாட்டு ஒழுங்காக ஹிட்டான பாட்டெலாம் சொல்லுங்கள், ஏதாவது நல்லா இருந்திருக்கா? ஆபாசமான ட்ரெஸ்ஸு, ஆபாசமான வார்த்தைகள், டங்கு டக்கருன்னு ஒரு மியூசிக், இதுதான் வந்து ஹிட்டு பாட்டாக வந்திருக்கு. அப்புறம் மறந்தே போயிடும் அந்த பாட்டை. அதுதானே நல்லா வரும். அதோட இதில் பாட்டு ஃபுல்லாக அர்த்தமாக இருக்குது, நல்லா இருக்குது. மது அருந்தா அந்த சொல்லுவாங்களே புகை பிடிக்கிறது உடல் நலத்துக்கு கேடு, மது அருந்தா அந்த வா அந்த இதே கொடுக்கல, எச்சரிக்கை போர்டே ஃபஸ்ட்லேயே வைக்கல. அந்த அப்போ அந்த விஷயம் அதில் இல்லை. ஆல்ரெடி சிவகார்த்திகேயன் எந்த ஹீரோயினோட பெரிய நெருக்கம் காட்ட மாட்டார். அதே மாதிரி இதுலேயும் ஹீரோயின் பயங்கர கம்ஃபர்டபுள். அந்த மாதிரி ஒரு நாசுக்கான படம் இந்த படம். நல்லா இருக்குது, எனக்கே ஆசையாக இருக்குது. அது பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. இந்த இங்கிலீஷ் படம்லாம் பார்த்தோம்னா அச்சலாத்தியாக இருக்கும், ஓவரு அது என்ன அனிமேஷன் கிராஃபிக்ஸ் எல்லாமே ஓவர் ஓவராக இருக்கும், கடுப்பாக இருக்கும். இது வந்து அப்படி ஒரு மாதிரி கண்ணை உறுத்தாமல் இருந்துச்சு. நமக்கு இந்த மாதிரிலாம் ஒரு சக்தி இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு தோணுச்சு. சந்தோஷமாக இருந்துச்சு சிவகார்த்திகேயனை பார்க்கும்போது. இப்போ மூணு வருஷத்துக்கு இவர் ந நடிக்க மாட்டார் அப்படின்னு அமைச்சர் போஸ்ட்டுக்கு வந்துட்டார். அதில் ரெண்டு போஸ்டிங் ஆம்ல, ஒன்று வந்து விளையாட்டுத்துறை, இன்னொரு போஸ்டிங் ஏதாவது சொன்னாங்க இன்றைக்கி. அது வந்து எப்படின்னா நூறு கோடிக்கு மேலே எந்த திட்டங்கள் நடத்தினாலும் அதுக்கு அது இவரோட பேரில் தான், இவரோட கண்காணிப்பில் தான் நடக்குமா. அதான் பெரிய பட்ஜெட் எதுவுமே அடுத்த அமைச்சர் கைக்கு போயிடக்கூடாது, அந்த சம்பாத்தியம் நமக்கே வரணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு பிளானில் பண்ணியிருக்காங்களாம். அதனால் இப்போதைக்கு இவங்க காசு அள்ளுற வேலை பண்ணிகிட்டு இருக்கனால சினிமாவிலையும் நம்ம மறந்து மறந்துடக்கூடாது மக்கள். அப்போ அந்த இடத்துல எவன் கொஞ்சம் கிளாஸாக வந்தாலும் அவனை அமைக்கி விட்டுறணும், அவனை பேரை கெடுத்து போட்டோம்னா அந்த இடம் சும்மா தான் கிடக்கும் அப்படின்ற ஒரு என்ன இதெல்லாம் என்ன மனநலம் தெரில. ஆனால் அதுதான் நடக்குது. திருப்பி சினிமாவுக்கு நான் கூட வரவே மாட்டேன்னு சொல்லியிருப்பாருன்னு பார்த்தா இன்றைக்கி நான் நிறைய பெரட்டி பார்த்துட்டு இருந்தப்ப பார்த்தா மூணு வருஷத்துக்கு சினிமாவுக்கு வரமாட்டேன்னு அவர் கொடுத்துருக்காரு. எவ்வளோ தெளிவு பாருங்கள். பணம் காசு நிறைய கொட்டி கிடக்கறனால இவங்க சொந்த படமாக எடுத்துக்கிறாங்க. அதனால எப்போனாலும் இவங்க நினச்ச சினிமாவில் வந்துக்கலாம். பையன் வேறு ஏதோ டைரக்ஷனாக இதில் எல்லாம் கற்றுட்ருக்கதா சொன்னாங்க. அதனால் இவங்க சினிமா விட மாட்டாங்க, லாபம் கொளிக்கிற இதில். அதில் வேறு யாரும் நல்ல பேர் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க பேரை கெடுக்கிற வேலையை நல்லா பண்ணுறாங்க. சிவகார்த்திகேயனுக்கு இவங்க தான் எதிரி. ஆள் வச்சு நிறைய வேலை பண்ணிகிட்ருக்காங்க, அசிங்கப்படுத்துறது. கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு அசிங்கப்படுத்தினாலே முடிஞ்சு போச்சு. ஒருத்தன் வந்து ஒருத்தனை மட்டம் தட்டி ஒரு வீடியோ போடுவான், அது கீழே அந்த சம்மந்தப்பட்டவரை கழுவி ஊற்றிட்டே இருப்பாங்க. இவங்க இந்த ஒன் இண்டியாவும் இவங்களோட தான், திமுகவோட சேனல் தான் ஒன் இண்டியான்னு ஒன்று ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது இப்போல்லாம் எப்படின்னா அந்த தலைப்பு, அந்த என்னது பேர், கம்யூனிட்டி போஸ்ட்டாக இருக்கட்டும், வீடியோவாக இருக்கட்டும், என்ன அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதுக்கு ஆட்டம் வந்த மாதிரி தான் கிளம்புறாங்களே தவிர அவன் என்ன நோக்கத்தோடு அதை போடுறான்ற அந்த அறிவே இல்லாமல் போயிடுச்சு. எனக்கு என்ன சொல்கிறது இல்லை, நான் பேசுகிறது எத்தனை பேர்த்துக்கு எரிச்சலாக வருதுன்னு எனக்கு தெரில. ஏதோ நான் டான்ஸ் ஆடுறதுக்கு தான் பார்க்குறாங்க போல். ஒரு பையன் ஏதோ சிக்கா மதுரைன்னு சொல்லிச்சு, எனக்கு தெரில.
இது என்னோட இது பாட்டு என்ஜாய் பண்ணுறது எல்லாமே. வயசாயிருச்சுன்னா ஒரு மாதிரி வாழணும். நான்லாம் பதினாலு வயசில் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்காக நீங்கள்லாம் என்ன பதினாலு வயசில் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு, அதுக்கான என்ன செய்கிறது? பதினாலு வயசில் சேலை கட்டினேன், நீங்கள் எந்த வயசில் சேலை கட்டியிருப்பீங்க? அவ்வளோதான். என்னோடய இள இளம் வயதில் வந்து நான் பொறுப்புகள் நிறையா சுமந்துருக்கேன். என் பொறுப்புகளை யாரும் என் அளவுக்கு வந்திருக்க மாட்டாங்க. நல்லா ஜாலியாக முப்பது வயசு வரைக்கும் மாடு மாதிரி இருந்துட்டு அப்புறம் என்ன, நாங்கள் இளைஞர்கள்னு சொல்கிறதுனால பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லை. என்ன மாதிரி எல்லா கடமையும் முடிச்சுட்டு இப்படி உக்காந்து இஷ்டத்துக்கு பேசியிருந்தால் அதுதான் கெத்து, ஒர்த்து. அதனால் ஒருவேளை நான் பாட்டுக்கு ரியாக்ஷன் பண்ணுறதை பார்த்து யாருக்காவது நக்கலாக தோணுச்சுன்னா நல்லது. என்னை யாரும் சைட் அடிக்கணும்னு எந்த ஒரு அவசியமே இல்லை. அதை நான் விரும்புறதில்ல. அப்படி நான் விரும்பினேன்னா அதுக்கு தக்கன மேக்கப் போட வருவேன். இப்படி தலையை விரிச்சு போட்டு ஒரே ட்ரெஸ்ஸில் ஒரு இருபது வீடியோ போடுற வேலையெல்லாம் பண்ண மாட்டேன். கொஞ்சம் வயசு பொண்ணு இல்லை ஐட்டம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோனில் தெரிஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் அவங்கள ஒன்றுமே செய்ய முடியாது. சும்மா கண் நிறைய பார்த்துக்கலாம். இதில் என்ன உங்களுக்கு அழகு வேண்டி கிடக்கு? இல்லை கேட்குறேன், ஊரா விட்டு கடையில் இந்த மிச்சர் கடையில் பூந்தி கடையில் வச்சுருப்பாங்களா வித விதமாக ஜவுளி கடை, இப்படி ரோட்டில் போகும்போது வரிசையாக ஆண் பார்ப்போம்ல, எதையா போய் நம்ம எடுக்க முடியுமா? காசு கொடுத்தா எடுக்கலாம். அது பொருளுங்க. பெண்கள் வந்து அப்படி கிடையாது, சும்மா பார்க்க மட்டும் முடியும். அவங்க ஏதோ ஒரு கட்டத்துக்கு போகிறதுக்காண்டி உங்களுக்கு வியூஸ் போச்சுன்னா அவங்களுக்கு ஒரு காசு கிடைக்கும். இல்லை அடுத்து சின்ன திரையிலே சினிமாலே ஒரு வாய்ப்பு கிடைக்கும். எதுக்காகவோ ஏதோ பண்ணிகிட்ருக்காங்களே தவிர அது எல்லாத்தையும் நீங்கள் வா எல்லாரையும் வந்து வீட்டில் கொண்டாந்து வச்சுக்க முடியாது. அதுக்காண்டி ஒருத்தவங்க வயசாயிருச்சுன்னா மட்டம் தட்டுறது, கிளவின்றது, இந்த மாதிரியான பழக்கத்தை விடுங்க. நீங்களும் உங்களுக்கு என்ன வயசு அப்படி நிற்க போதா? இன்றைக்கி உங்களுக்கு பதினஞ்சு வயசுனா நாளைக்கு இன்னும் கண்ணை மூடி கண்ணை திறக்கக்குள்ளே இருபது வயசாயிரும். என் குழந்தை மடியில் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது, குட்டி பாப்பாவா. அப்புறம் ஒரு அஞ்சாம் கிளாஸ் போயிட்டு இருந்தது ஞாபகம் இருக்குது. இன்றைக்கி பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க. கால ஓட்டத்தில் நம்மளே அப்புறம் ஒரு நாளைக்கு கண்ணாடியில் பார்த்தா நம்ம கிழவனா மாதிரி போய் நிற்போம். அதனால் அழகை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அவங்கவுங்க அழகு அவங்கவுங்களுக்கு சொந்தங்க, அவங்கவுங்க வயசு அவங்கவுங்களுக்கு சொந்தம். நீங்கள் இளம் பெண்களை பார்த்தாப்புல உங்களுக்கு என்னமும் கிடைக்க போதா? மைண்டை நல்லா வச்சுக்கோங்க. ஒரு கலையை கலையாக பாருங்கள், கொலையாக பார்க்காதீங்க. வெறுமனே பெண்ணோட தேகம்தான் பார்க்கணும், அவள் முகரக்கட்டையை தான் பார்க்கணும் முடிவு பண்ணிங்கன்னா நீங்கள் எதுவுமே வாழ்க்கையில் கற்றுக்க போகிறதில்ல. அந்த ஒரு ஒருத்தவங்களை நீங்கள் சொல்லியிருக்கீங்க பாருங்கள், அதை பார்த்து எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அது சிக்கா பொண்டாட்டியாம்ல, இன்றைக்கி தான் அதை பார்த்தேன்.